தமிழகம் முன்னேற வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும், ஆட்சியிலே நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமாக நம்முடைய பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக உளப்பூர்வமாக தமிழக மக்களுடைய எண்ணங்களை கருதி தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு இன்று காலையிலிருந்து தன்னுடைய பணியை துவங்கியிருக்கிறார்கள். தமிழக மக்கள் மீது தமிழகம் மாற வேண்டும், நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று பாஜக தலைவர் திரு அண்ணாமலை உடைய நல்லெண்ணம் வரும் வருடங்களிலே நிறைவேற வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டுகிறேன். அதற்கேற்றவாறு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் எங்களுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
தன்னைத்தானே சாட்டையால் அடிக்கிறதுனால எந்த மாற்றம் வந்துட போகுது? எவ்வளவோ சட்டத்திட்டங்கள்ல மாற்றம் வரணும். அது இல்லாம ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரியே வந்து இந்த மாதிரி நடத்துகிறது சரியில்லைன்ற ஒரு விமர்சனம்.
ஒருவர் தன்னை ஒருவர் தன்னை வருத்தி கொண்டு தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இங்கே இல்லை. மக்கள் விரோத போக்கை ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக கூறும்போது ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அதனை கேலியாக தமாஷாக நினைத்து பேசுபவர்களால் தமிழகத்திற்கு வரும் காலங்களிலே எந்த புரோஜனமும் இருக்க போவது கிடையாது. மக்கள் வருங்காலங்களிலே அதுபோல பேசுபவர்களை அடையாளங்கண்டு ஒதுக்கி தள்ளுவார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.